போன மாசம் நம்முடைய மாரிதாஸ் அண்ணா அவருடைய சேனல்ல ஒரு பெண் பேசக்கூடிய ஒரு ஆடியோவை போட்டிருந்தாரு. தூத்துக்குடியை சேர்ந்த அந்த பொண்ணுக்கு ஒரு ரவுடி பையன் எப்ப பார்த்தாலும் பாலியல் தொல்லை கொடுக்கறதா அந்த பொண்ணு பேசியிருப்பாங்க. போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் அந்த ரவுடி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருந்தானாமா. பாலியல் தொல்லையை தாண்டி அந்த பொண்ணை மிரட்டுறதாகவும் அந்த பொண்ணு சொல்லியிருந்தாங்க. இதை விட மோசமான விஷயம் என்னன்னா, அந்த ரவுடி பையன் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்கான். ஆனா தமிழக காவல்துறை என்ன தெரியுமா பண்ணிருக்கு, இத மாதிரி அந்த ரவுடி மேல புகார் கொடுத்த பெண் மீது வன்கொடுமை பிரிவுல அந்த பொண்ணு மேலேயே ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் விளக்கி சொல்ற மாதிரி அந்த பொண்ணே இது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதை நம்முடைய மாரிதாஸ் அண்ணா அவருடைய சேனல்ல போட்டிருந்தாரு. நம்ம மாரிதாஸ் அண்ணா சேனல்ல அந்த ஒரு வீடியோ வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் அந்த ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி நம்முடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லாம், முக்கியமா ட்விட்டர் பக்கத்துல எல்லாம் போட்டு, பாருங்க தமிழக அரசு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க பாருங்க, தமிழக காவல்துறை என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பல நெட்டிசன்கள் கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருந்தாங்க. இதே மாதிரி நிறைய பேர் பதிவுகள் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை இருக்கு இல்லையா, அவங்க அந்த பதிவுகளுக்கு கீழே வந்து இது போலியான செய்தி அப்படின்ற மாதிரி கமெண்ட் வேற பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எதுவுமே உண்மை கிடையாது, அது எல்லாமே போலி செய்திகள் தான், இதை யாரும் நம்பவே நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி நம்முடைய தமிழக காவல்துறை பிரச்சாரம் வேற பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சிச்சுவேஷன்ல அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்க இல்லையா, அந்த பொண்ணு தன்னைத்தானே மாய்த்து கொள்வதற்காக மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு லெட்டர் வேற எழுதி வச்சிருந்தாங்க. அது என்னன்னா, இத மாதிரி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தேன், நான் தான் இதுல அனுபவிச்சிருக்கேன், நான் தான் இதுல கஷ்டப்பட்டிருக்கேன், ஆனா இந்த காவல்துறை என்ன பண்றாங்க, என் மேல வன்கொடுமை அப்படின்ற மாதிரி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, இதை என்னால கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியல, எனக்கு உதவி பண்றதுக்கும் யாருமே இல்ல, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்ல, அப்படிங்கறதுனால என்னால எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி இத மாதிரிலாம் லெட்டர்ல எழுதி அந்த பொண்ணு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு தீவிர சிகிச்சை பிரிவுல மருத்துவமனையில இருக்காங்க. இப்போ அவங்க உயிருக்கு ஆபத்தான நிலைமையில வேற இருக்காங்க. இவ்வளவு கேவலமான மோசமான ஒரு நிலைமைய தமிழகம் இதுக்கப்புறமா சந்திக்கவே சந்திக்காது, சந்திக்கவே முடியாது. பாதிக்கப்பட்டவர்களையே குற்றவாளி ஆக்கக்கூடிய முயற்சிகள் இப்போ சமீப காலமா நிறைய ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் முக்கியமா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா பாதிக்கப்படுறவங்க தான் இன்னும் பாதிக்கப்படுறாங்க, அவங்களதான் குற்றவாளியா மாத்துறாங்க. இந்த ஒரு வேலையை திமுக அரசு தொடர்ந்து செஞ்சுட்டே வருது. தமிழக காவல்துறையை கையில வச்சிருக்கிறவர் யாரு? நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அவருக்கு இத மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதாச்சும் தெரியுமா தெரியாதா? ஊபி பத்தி குஜராத் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காரு, தமிழகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து பேசுறாரா? இங்க காவல்துறையில நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து அவர் என்னைக்காச்சும் வாயை திறந்து பேசியிருக்காரா? சோசியல் மீடியால இந்த விஷயங்களை குறித்து எல்லாருமே பேசுறாங்க. ஆனாலும் காவல்துறை இந்த விவகாரங்கள்ல பெருசா நடவடிக்கை எடுக்கவே இல்லை. நான் முன்ன ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, திமுகவின் ஆட்சி காலகட்டங்கள்ல பாதிக்கப்பட்டவர்கள் மீது குற்றம் சாட்டுறாங்க, அவங்கள குற்றவாளிகளா மாத்துறாங்க, அது அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு உதாரணமாக ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். திமுக ஆட்சிக்கு வந்த புதுசுல இந்த பொங்கல் தொகுப்புன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொடுத்திருந்தாங்க இல்லையா? ரொம்ப கேவலமான விஷயங்கள்லாம் அந்த நேரத்துல நடந்திருந்தது. இந்த வெள்ளம் உருகி போயிருந்தது. அப்புறம் அவங்க கொடுத்திருந்த அந்த பருப்புல எல்லாம் நிறைய பூச்சிகள் இருந்தது. சர்க்கரை தரமானதாக இல்ல, கரும்பு தரமானதாக இல்ல, அவங்க கொடுத்த அரிசி குவாலிட்டி சரியா இல்ல. இவ்வளவு விஷயங்கள் நடந்தது இல்லையா? அந்த நேரத்துல அந்த வெள்ளத்துல நினைக்கிறேன், அந்த வெள்ளத்துல பல்லி இருந்ததுன்னு சொல்லி போட்டோ எடுத்து சோசியல் மீடியால ஒருத்தர் போட்டிருந்தாரு. கடைசியில அவர் என்ன ஆனாரு? அவர் மேல ஏகப்பட்ட வழக்குகள் போட்டாங்க. அவர் மேல வழக்கு போட்டதுனால அவங்க குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்தது. கடைசியில அவங்க வீட்டுல 2 பேர் தற்கொலை பண்ணி இறந்தே போயிட்டாங்க. இது மாதிரிலாம் நடந்திருக்கு, இதை பாருங்க சொல்லி போட்டோ எடுத்து போட்ட நபர் இறந்து போயிட்டாரு. அவர் மேலே வழக்கு போட்டதுனால அதை அவரால் சந்திக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவரு தன்னை தானே மாய்த்து கொண்டார். அதே மாதிரி இந்த ஹிந்து அறநிலைத்துறைன்னு நினைக்கிறேன், அவங்க கட்டின ஏதோ ஒரு விடுதியில தண்ணி சரியா இல்ல, பைப் இல்ல, குழா சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு. அவர் மீதும் வழக்கு பதிவு பண்ணாங்க, அவரையும் தூக்கி உள்ள வச்சாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த ரோடு சரியா போடல, ரோடு பாருங்க இப்படி பேத்துன்னு வருதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டவர் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவரை தூக்கி உள்ள வச்சாங்க. யார் யாரெல்லாம் திமுக அரசின் கீழே நடக்கூடிய அவலங்களை எடுத்து சொல்றாங்களோ, ஆதாரத்தோடு எடுத்து போடுறாங்களோ, அவங்க மேல வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள தூக்கி உள்ள வைக்கிறாங்க. இந்த லட்சணத்துல இவங்க எல்லாருமே நமக்கு பாடம் எடுப்பாங்க. ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமா, சகிப்புத்தன்மைனா என்னன்னு தெரியுமா, பாசிசம்னா என்னன்னு தெரியுமான்னு நமக்கு பாடம் எடுப்பாங்க. நம்ம மாரிதாஸ் அண்ணன் போட்ட அந்த ஆடியோவை மறுத்து, அதுல சொல்லப்படுகிற விஷயங்களை மறுத்து தமிழக காவல்துறை கமெண்ட் போட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ஸ்கிரீன்ஷாட்டை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. இந்த பதிவு சரியான உண்மைகளை பிரதிபலிக்கவில்லை, மேலும் அறியப்படாத காரணங்களுக்காக அவற்றை தவறாக புரிந்து கொள்ள முயற்சிக்கிறது. தவறான விளக்கத்தின் மூலம் தவறான தகவல்களை தவிர்க்கவும். இந்த விஷயத்தின் உண்மைகள் தூத்துக்குடி காவல்துறையினரால் 26/4/2025 அன்று பத்திரிகை செய்தி எண் 45 ஏற்கனவே பட்டியலிடப்பட்டுள்ளன. அவசரத்தால் அது தவறிடப்பட்டிருந்தால் தகவலுக்காக இந்த விஷயம் குறித்த புதிய செய்தி குறிப்பு வெளியிடப்படும். உண்மைகள் ஏற்கனவே தெளிவுபடுத்தப்பட்டு பொது தளத்தில் கிடைக்கும் போது தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. தமிழக காவல்துறை போட்ட கமெண்ட் இது. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட பெண் இருக்காங்க இல்லையா, அவங்க தன்னைத்தானே மாய்த்து கொள்வதற்காக மருந்து சாப்பிட்டிருக்காங்க. அந்த செய்தியும் போடுறேன், தயவு செய்து பாருங்க. பொய்யாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு என புகார். தூத்துக்குடியில் நெஞ்சுவலி மாத்திரை சாப்பிட்டு பெண் உயிரை மாய்த்து கொள்ள முயற்சி. இந்த செய்தி எப்ப தெரியுமா வந்தது? 26/6/2025.
நேத்து தான் இந்த செய்தி நேத்து தான் வந்திருக்கு. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே ஒரு வாக்கியத்தை சொல்லிட்டே இருப்பாரு, தமிழகம் எப்பொழுதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், தமிழகம் எப்பொழுதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். உண்மைதான், தமிழகம் ஒட்டு மொத்தமா அவுட் ஆஃப் கண்ட்ரோலா போயிடுச்சு. இனி யாராலையும் தமிழகத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நாளுக்கு நாள் மோசமான நிலைமையை நோக்கி தான் நம்முடைய தமிழகம் போயிட்டு இருக்கு. திமுகவுக்கு ஓட்டு போட்டா வேற என்ன ஆகும்? இப்படிதான் ஆகும்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நாம திமுக அரசும் தமிழக காவல்துறையும் சேர்ந்து பண்ண ஒரு விஷயத்தை பத்தி பார்த்தோம். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு என்ன லட்சணத்துல இருக்கு அப்படிங்கிறத ஆதாரத்தோட எடுத்து காட்டுறேன். ஒரே நாள்ல தமிழகத்துல நடந்த அவலங்கள் என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். பள்ளி மாணவனின் கழுத்தை கத்தியால் அறுத்த கொடூரம். திண்டுக்கல் வத்தலகுண்டுவில் பள்ளி சென்ற மாணவனை மர்ம நபர்கள் கத்தியால் கழுத்தை அறுத்துவிட்டு தப்பியோட்டம். ரத்த காயங்களுடன் சுருண்டு விழுந்த 11 வயது சிறுவன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. மாணவனை கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி ஓடிய மர்ம நபர்களை தேடி வரும் போலீசார். வெறும் 11 வயசு இருக்கக்கூடிய ஒரு மாணவனின் கழுத்தை இவனுங்க அறுத்து வச்சிருக்கானுங்க. இது நடந்தது தமிழகத்துலதான், அமைதி பூமியான இந்த தமிழகத்துலதான். இப்போ இத பாருங்க, கஞ்சா புகைத்ததால் பிரச்சனை, வெடிகுண்டு வீச்சு. திருவள்ளூர் பேரம்பாக்கம் காந்தி நகரில் 3 பேர் மீது நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்டதில் ஒருவர் கொலை. முகேஷ், தீபன், ஜாவித் ஆகிய மூவரும் பேசிக் கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம கும்பல் நாட்டு வெடிகுண்டு வீசியதில் முகேஷ் சம்பவ இடத்திலேயே பலி, இருவர் படுகாயம். நாட்டு வெடிகுண்டு வீசியது யார்? மப்பேடு போலீசார் தீவிர விசாரணை. கஞ்சா புகைச்சதுனால வந்த பிரச்சனையில இது மாதிரி நாட்டு குண்டு வீசி ஒருத்தனை கொலை பண்ணிருக்கானுங்க. இப்போ இத பாருங்க, மூதாட்டியை அடித்து கொன்ற அதிமுக பிரமுகர். மன்னார்குடி அருகே ஆடு கட்டும் பிரச்சனையில் மூதாட்டியை கட்டையால் அடித்து கொன்ற அதிமுக பிரமுகர் ஆனந்த் பாபு கைது, போலீசார் விசாரணை. திமுகவும் அப்படிதான் கிடக்குது, அதிமுகவும் அப்படிதான் கிடக்குது. கடைசியா இத பாருங்க, பெண் சப் இன்ஸ்பெக்டரை ஆபாசமாக திட்டி தாக்கிய தலைமை காவலர் கடலூரில் அதிர்ச்சி. எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா நாங்க காவல்துறை கிட்ட போவோம், காவல்துறைக்கே ஒரு பிரச்சனைனா அவங்க யார்கிட்ட போவாங்க? இதே மாதிரி இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா சில பேர் குடிச்சு கலாட்டா பண்ணியிருக்கானுங்க. அவனுங்களை எதிர்த்து அரசு பள்ளி ஆசிரியர் கேள்வி கேட்டிருக்காரு, ஏன்டா இப்படி குடிச்சு அக்கிரமம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. அவர் என்ன தெரியுமா பண்ணிருக்கானுங்க, அவர் மேல பெட்ரோலை ஊத்தி கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கானுங்க. ஏன்டா இப்படி குடிச்சிட்டு அட்டகாசம் பண்றேன்னு கேட்ட அந்த நபரை கொலை பண்றதுக்காக அவர் மேல பெட்ரோலை ஊத்திருக்கானுங்க. இது நடந்ததும் தமிழகத்துலதான். இதுல இன்னும் நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த பாதிக்கப்பட்ட அரசு பள்ளி ஆசிரியர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு இஸ்லாமியர். ஒரு இஸ்லாமியர். இங்க இருக்கிற ஏகப்பட்ட இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள், இஸ்லாமிய தலைவர்கள் எங்கேயோ இருக்கக்கூடிய ஈரானுக்கு ஆதரவா பொங்குறானுங்க, எங்கேயோ இருக்கக்கூடிய சிரியாக்கு ஆதரவா பொங்குறானுங்க. அமெரிக்கால ஏதோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒரு பாதிப்பு வந்ததுன்னா சென்னையில இருக்கக்கூடிய எம்பசிக்கு, அமெரிக்கன் எம்பசிக்கு எதிராக போராட்டம் பண்றாங்க. இவங்களை யாராச்சும் ஒருத்தராச்சும் பாதிக்கப்பட்ட அந்த அரசு பள்ளி ஆசிரியர், இஸ்லாமிய ஆசிரியர் யாராச்சும் ஒருத்தராச்சும் கருத்து சொன்னாங்களா? யாராச்சும் ஒருத்தராச்சும் வந்து அவங்களுக்காக வந்து நின்னாங்களா? ஏதோ ஒரு நாட்டுல, உலகத்துல ஏதோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா இவனுங்க எல்லாருமே இங்க உட்கார்ந்துகிட்டு ஓன் அழுது ஒப்பாரி வைப்பானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மூளைன்றது இருக்குதா? இவனுங்களுக்கெல்லாம் மூளை இங்க இருக்குதா இல்லைன்னா முட்டிக்கு கீழே இருக்குதான்னு தெரியல. ஏண்டா உங்க ஊர்ல தமிழ் பேசக்கூடிய ஒரு இஸ்லாமியருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை நடந்திருக்கு, அதுவும் அந்த மனுஷன் நல்ல மனுஷன், அந்த நல்ல மனுஷனுக்கு ஆதரவா வந்து நில்லுங்கடானா தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி நின்றுட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு இங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்றீங்க. நீங்க இங்க இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் பண்றதுனால இஸ்ரேல்காரன் என்ன போரை நிறுத்திட போறானா? ஈரானை அழிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டானா ஈரான் அழிச்சிருவான், அழிக்கணும்னு முடிவு பண்ணா அவன் அழிப்பான். ஆனா இங்க ஒரு சில இஸ்லாமியர்கள் கஷ்டப்படுறாங்க, நல்லது செஞ்சு அதனால கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்களாடா? என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் நல்ல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்த இஸ்லாமிய தலைவர்கள் நின்னு இருக்காங்களா? சரி, அதை விடுங்க, அது சொல்றதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த அடிப்படைவாத கூட்டம், அவங்களுக்கு நாம என்ன சொன்னாலும் காதுல ஏறவே ஏறாது, மூளைக்கு ஏறவே ஏறாது. மூளைன்னு ஒண்ணு இருந்தாதான் அதெல்லாம் அவங்க மண்டையில ஏறும். இவங்க எல்லாருமே ஆட்டு மந்த மாதிரி ஒரு பக்கமா போயிட்டே தான் இருப்பாங்க. அரசியல் லாபத்திற்காக இந்த அப்பாவி இஸ்லாமியர்களை உபயோகப்படுத்திப்பாங்களே ஒழிய அந்த அப்பாவி இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா இவங்க யாருமே வந்து நிக்க மாட்டாங்க. அதனால நம்ம என்ன பேசினாலும் வேஸ்ட் தான். இப்ப நம்ம பார்த்த அந்த 4 நியூஸ் கார்டு இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஒரே நாள்ல நடந்தது. அந்த வந்த செய்திகள் எல்லாமே ஒரே ஊடகத்திலிருந்து எடுத்ததுதான். இன்னும் உள்ள போய் பார்த்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட செய்திகள் வந்திருக்கும். அதுவும் திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய ஊடகங்களும் ஒரு சிலதெல்லாம் இருக்கு, இந்த எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய ஊடகங்களும் இருக்கு. அவங்க போடக்கூடிய செய்திகளா எடுத்து போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் திமுகவின் மானம் நாறி போய் கிடக்கும். தமிழகத்தின் சட்ட ஒழுங்கானது ரொம்ப ரொம்ப மோசமா தான் இருக்கு. சர்வ சாதாரணமா தமிழகத்துல குற்ற சம்பவங்கள் நடந்துட்டே தான் இருக்கு. அதே மாதிரி தமிழக மக்களின் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை இருக்கு இல்லையா, அந்த விலையானது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. தமிழக மக்கள் கட்டக்கூடிய வரிகளானது அதுவும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்கு. 2021 தேர்தல் காலகட்டங்கள்ல இந்த திமுக தலைவர்கள் என்ன சொன்னாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா விலை உயர்வு இருக்காது, வரி உயர்வு இருக்காது, ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த விலைகளை நாங்க இன்னும் கம்மி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தானே சொன்னாங்க. அப்படின்ற மாதிரி சொல்லி ஏமாத்தி தானே அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆக்சுவலா அப்ப இருந்ததை விட திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் விலை ஏறி இருக்கு, வரிகள் எல்லாமே உயர்ந்து போயிருக்கு. இதை பத்திலாம் மக்கள் கேட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்றது கிடையாது. ஊடகங்கள் கேள்வி கேட்டாலும் அதை பத்தி எல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. தமிழகத்திலே ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கு, ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ரயில்வே துறைய நொட்ட சொல்றாரு, நொல்ல நொட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்க சைட்ல அதை போடுறதை செய்து பாருங்க. இந்திய ரயில்வே என்பது ஏழை நடுத்தர மக்களின் பயணங்களுக்கானது மட்டுமல்ல, அது அவர்களது அன்றாட வாழ்வில் ஓர் அங்கம். இன்று காட்பாடி செல்ல ரயில் நிலையம் வந்தபோது என்னை அன்போடு வரவேற்ற மக்களிடம் பேசினேன். வழக்கமான உற்சாகமும் மகிழ்ச்சியும் குறைந்திருந்தது. ஜூலை முதல் உயர்த்தப்பட உள்ள ரயில் கட்டணங்களும் குறைந்து வரும் சாதாரண வகுப்பு பெட்டிகளும் அவர்களது மகிழ்ச்சியை களவாடியுள்ளது. மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மாண்புமிகு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களையும் மக்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்வது, ஏசி பெட்டிகள் உயர்த்த வேண்டும் என சாதாரண வகுப்பு பெட்டிகளை குறைக்க வேண்டாம், ரயில் கட்டணங்களையும் உயர்த்த வேண்டாம். ஏற்கனவே விலைவாசி உயர்வு முதல் சிலிண்டர் விலை உயர்வு வரை நம் நடுத்தர குடும்பங்கள் அல்லற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கவலையை மேலும் அதிகரித்திட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். The Indian Railway is not just a service, it's family. Rail fare hike அப்படின்ற ஒரு ஹேஷ்டாகையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்காரு. இதுல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜூலை மாசத்திலிருந்து இந்த ரயில்வே கட்டணங்கள் உயரப் போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா? சரி, எவ்வளவு ரூபாய் உயர்த்த போறாங்க, மத்திய அரசு எவ்வளவு ரூபாய் உயர்த்த போறதா சொல்லியிருக்காங்க, அதை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இங்க சொன்னாரா? சொன்னாரா? ஓகே, அடுத்த பாயிண்ட்டுக்கு வரலாம். இதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியூர்களுக்கு டிராவல் பண்றாருன்னா எப்பவுமே கார்ல தானே போவாரு. ரொம்ப லாங்கா இருந்தா பிளைட்ல தானே போவாரு. ஒருவேளை கிட்டேயே இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸா இருந்ததுன்னா கார்ல போக முடியலன்னா ஹெலிகாப்டர்ல தானே போவாரு. ஏன் இந்த முறை வேலூருக்கு போகும்பொழுது ட்ரெயின்ல போனாரு? வேலூர்ல ஏர்போர்ட் இல்ல, அதனால நீங்க பிளைட்ல போல. ஓகே, நீங்க கார்ல போயிருக்கலாமே, உங்களுக்கு என்ன டிராபிக்கா இருக்க போகுது? இல்லையே, நீங்க ஜம்முன்னு ஜாலியா கார்ல போயிருக்கலாமே, ஆனா ஏன் ட்ரெயின்ல போனீங்க? இதுக்கான விளக்கத்தை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருப்பாரு. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பண்ணக்கூடிய மலிவான அரசியலை வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பாரு. அதையும் நான் சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. சென்னை வேலூர் இடையேயான தேசிய நெடுஞ்சாலை பணிகள் திமுக அரசின் கையாலாகாத தனத்தால் தாமதமாகி இருக்கின்றன. சாலை அமைப்பதற்கான நிலம் கையகப்படுத்துவது தொடங்கி சாலை அமைக்க மூலப்பொருட்கள் கிடைப்பது வரை திமுக அரசால் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் சாலை பயணம் தனக்கு சொகுசாக அமையாது என்று தெரிந்து தொடர்ந்து வேலூர் செல்லும் பொழுதெல்லாம் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தனது அரசின் கையாலாகாத தனத்தை மறைக்க ரயில் கட்டண உயர்வு என்று நாடகமாடி இருக்கிறார். ரயில் கட்டணமானது புறநகர் ரயில் டிக்கெட்டுகள் மற்றும் மாதாந்திர பயண அட்டை பெறுவோருக்கும் இரண்டாம் வகுப்பு பயணிகளுக்கான கட்டணத்திலும் எந்த மாற்றமும் இல்லை.
தினந்தோறும் தங்கள் அலுவலகங்களுக்கு புறநகர் ரயில்களில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு கட்டண உயர்வு இல்லை. தொலைதூர ரயில்களில் குளிர்சாதன வசதி கொண்ட பெட்டிகளின் டிக்கெட்டுகளுக்கு கிலோமீட்டருக்கு 2 பைசா மற்றும் குளிர்சாதன வசதியற்ற மற்றும் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில் டிக்கெட்டுகளுக்கு 1 பைசா என மிக குறைந்த அளவே கட்டணம் உயர்த்தப்பட போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் 500 கிலோமீட்டருக்கு அதிகமான பயணங்களுக்கு கிலோமீட்டருக்கு 0.5 பைசா என்ற அளவில் மட்டுமே உயர்வு இருப்பதாக தெரிகிறது. ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளில் பால் விலை, மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம், சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம் என அனைத்து துறைகளிலும் பல மடங்கு கட்டணத்தை உயர்த்தி விட்டு 1 பைசா 2 பைசா ரயில் கட்டண உயர்வுக்கு நீலிக்கண்ணீர் வடிக்கிறார் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின். பண்டிகை நாட்களில் தனியார் பேருந்துகளில் பல ஆயிரங்களில் கட்டண கொள்ளை நடைபெறுவதை தடுக்காமல் வேடிக்கை பார்க்கும் முதலமைச்சர் மிக மிக சொற்பமான ரயில்வே கட்டண உயர்வை விமர்சிப்பது நகை முரண் அப்படின்ற மாதிரி ரொம்ப மோசமா நாக்கு புடுகிற மாதிரி கேட்டிருக்காரு. இவ்வளவுதாங்க திமுக, இதுதான் திமுக. நாம போட்டிருக்கக்கூடிய சட்டையிலேயே 1008 ஓட்டைகள் இருக்கு. அதெல்லாம் சட்டைன்னு கூட சொல்ல முடியாது. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்றாரு? மத்தவங்கள குறை சொல்லிட்டு இருக்காரு. அவன் சட்டையை பாரு எவ்வளவு ஓட்டை இருக்கு பாரு, அவன் சட்டையை பாரு எவ்வளவு அசிங்கமா இருக்கு பாரு, அவன் சட்டையை பாரு எவ்வளவு அழுக்கா இருக்கு பாரு அப்படின்ற மாதிரி மத்தவங்களையே கோழி முடின்னு சுத்தி நிற்கிறாரு. ஏங்க, நம்மளதே இங்க நாரி போய் கிடக்குது, நாம மத்தவங்கள பத்தி எல்லாம் பேசலாமா? அத மாதிரி பேசுறதுக்கான தகுதி நமக்கு இருக்குதா? இது ஒண்ணு போதாதா? திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்லாத கட்சி அப்படிங்கிறதுக்கு இது ஒண்ணு போதாதா? ஏன்னா எப்பவுமே ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்குங்க, இந்த திமுக அப்படி என்னத்தை பண்ணி கீழ்ச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த திமுகவுக்கு இந்த மக்கள் ஓட்டு போடுறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தல்ல வேற வழி இல்லாம திமுகவுக்கு ஓட்டு போட்டு, அத மாதிரி திமுகவுக்கு ஓட்டு போட்டதுனால இந்த 4.5 வருஷம் மக்கள் அனுபவிச்சிருப்பாங்க இல்லையா? திமுகவுக்கு ஓட்டு போட்டா என்ன நடக்கும்னு இப்போ அவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும் இல்லையா? அதனால இதுக்கப்புறமா திமுகவுக்கு கண்டிப்பா மக்கள் ஓட்டு போடவே மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்க, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல திமுக மண்ணை கவ்வ போறது உறுதி, மண்ணை கவ்வ போறது உறுதி, 100% உறுதி. சோ அதான் கைஸ் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.